Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா கேடியோட அப்டேட்டாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கார்த்தியோட பர்த்டே வகையில் நிறைய அப்டேட்ஸ் நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். நிறைய கேடி டீம், அதுக்கப்புறம் ஃபேன்ஸ், அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே விஷஸை கன்வே பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேடி சீரியலில் அவ கார்த்தியோட மாமனார் கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க கார்த்தியோட பர்த்டேக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து சாமுண்டீஸ்வரி அவங்களுமே வந்து கார்த்தியோட எடுத்த பிக்சரை ஷேர் பண்ணி ஹாப்பி பர்த்டே கார்த்திக் அப்படின்னு சொல்லி அவங்களோட விஷஸை கன்வே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் யார் அப்படின்னு பார்க்கும்போது ரேவதி, அவங்க அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து ஒரு குட்டி பிக்சரையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த பிக்சரையுமே இங்கே அப்டேட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அப்படின்னு பார்க்கும்போது சீரியல் ஆக்டர் சரவணன், இவர் பார்த்தீங்கன்னா கேடி 1லேருந்து சரி கேடி 2லேயும் சரி போலீஸ், அதாவது பர்சனலாக கார்த்தியோட ஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ணியிருப்பார் சீரியல் ஆக்டர் சரவணன். அவர் வந்து கார்த்திக்கு வந்து பர்த்டே விஷஸோட சேர்ந்து கிஃப்ட் பண்ணியிருக்கார் போல். அதில் வந்து கார்த்திக்கோட விஷஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ஃபேன்ஸோட சார்பாகவும் நான் விஷஸை கன்வே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஒரு போஸ்ட்டோட வந்து கார்த்திக் வந்து விஷஸை கன்வே பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் அப்கமிங் எபிசோட்கான ப்ரோமோவும் வந்தாச்சு. ஆல்ரெடி ஹிண்ட் வந்துச்சு இல்லையா, இதில் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து police station போக போகிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து அந்த ப்ரொமோவுமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. காளியம்மா சதியால் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து police station போக போகிறாங்க, அப்கமிங் கார்த்திக் வந்து காப்பாற்றுற மாதிரி இந்த சீக்வன்ஸ் தான் 1 ஹவரில் போக போகுது. திரும்பவும் இந்த சீக்வன்ஸே கொண்டு வரீங்க அப்படின்ட்டு கொஞ்சம் வேறு மாதிரி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். 1 ஹவரில் வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் கேடியோட அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நாள் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.